இந்திய அரசியலமைப்பின் Article 28 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். கல்வி நிறுவனங்களில் மதக் கல்வி, religious instruction in educational institutions. அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் ரிலிஜியஸ் இன்ஸ்ட்ரக்ஷன், மதக் கல்வியை அனுமதிக்கலாமா இல்லையா என்பதை குறித்து விளக்குகிறது. முழுவதும் அரசால் நிர்வகிக்கப்படும் கல்வி நிறுவனங்களில் மதக் கல்வி எதுவும் கற்பிக்க கூடாது. உதாரணம், அரசு பள்ளி, அரசு கல்லூரிகளில் ஹிந்து மதம், இஸ்லாம், கிறித்தவம் போன்ற எந்த மதத்தையும் பிரத்தியேகமாக கற்பிக்க முடியாது. மதத்துடன் தொடர்பில்லாத பொதுக்கல்வி வகுப்புகளில் மதப்பாடம் எடுக்கலாம். ஆனால் விருப்பமில்லாத மாணவர்கள் அதை கற்கும் கட்டாயம் இல்லை. உதாரணம், மாணவர் விருப்பம் இருந்தால்தான் படிக்கலாம். கட்டாயமாக மதப்பாடம் படிக்க சொல்ல முடியாது. அரசு நிதி உதவியுடன் நிர்வகிக்கப்படும் மத அமைப்புகள் நடத்தும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் மதக்கல்வி கற்பிக்கலாம். ஆனால் மாணவர் மதம் சார்ந்த பாடம் படிக்க வேண்டாம் என்று சொன்னால் அவரை கட்டாயப்படுத்த முடியாது. உதாரணம், பெற்றோர் மாணவர் முன் ஒப்புதல் இல்லாமல் மதப்பாடம் கட்டாயப்படுத்தலாகாது. மதத்தை கொண்ட கல்வி நிறுவனங்கள், மடங்கள், மத அமைப்புகள் நடத்தும் பள்ளிகள் இவை முழுமையாக மதக்கல்வி கற்பிக்கலாம். இதற்கு Article 28 உட்பிரிவு 1இன் படி தடையில்லை. இறுதியாக Article 28 கல்வி நிறுவனங்களில் மதக்கல்வி எப்போது கற்பிக்கலாம், எப்போது முடியாது என்பதை பற்றி நியாயமான கட்டுப்பாடுகள் விதிக்கிறது. மத சுதந்திரத்தையும் மாணவர்களின் விருப்பத்தையும் பாதுகாக்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.